அன்பான தமிழர்களே, தற்போது நடந்து கொண்டிருக்கும் சத்தியயுகத்தில் தமிழர்கள் நாம் பல உண்மைகளை உணர்ந்து வருகிறோம். கடந்த 150 ஆண்டுகளாக மறைக்கப்பட்ட உண்மை தற்போது வெளிக்கொணரப்பட்டது. ஆம், சிதம்பர ராமலிங்க அடிகள் என்னும் அருட்பெரும் ஜோதியார் அவர்களின் மறைவு சித்தியா மரணமா என்ற சந்தேகம் இருந்து வந்த நிலையில் தற்போது ஐந்தாம் தமிழர் சங்கத்தால் நிறுவப்பெற்ற ஆய்வு விழியங்கள் அடிகளாரைச் சுற்றி பின்னப்பட்ட சதிவலைகள் அனைத்தையும் மிக முக்கிய ஆதாரங்களோடு அம்பலப்படுத்தியது. இதன் பாகம் 1 மற்றும் 2ற்கான விழியங்களின் இணைப்பு விவரண பெட்டகத்தில் உள்ளது. தமிழர் அனைவரும் கட்டாயம் காணவும் விழிப்புணர்வு பெறவும். தமிழின பகைவர்களால் கலியுகத்தில் கொல்லப்பட்ட ஆன்மாக்கள் அனைத்தும் எழட்டும். அருட்பெரும் ஜோதியார் அவர்கள் எரித்து கொல்லப்பட்டார் என்ற உண்மை வெளிவந்த வேளையில் அடிகளாருக்கு கண்ணீர் மல்க நமது ஒப்பாரிச் சடங்கை செய்வோம். இதோ அருட்பெரும் ஜோதியார் அவர்களுக்கு எமது ஒப்பாரி பாடல். கட்டுக்கதைகள் பல சொல்லி வைத்தானே, ஐயோ பெருமானை கயிற்றால் கட்டி எரித்தானே. கண்டவன் யாரோ சித்தர் உம்மை கொன்ற கொடூரவன் அவன் யாரோ ஐயா. வாடிய பயிருக்காக உயிர் வாடினீரே ஐயா, உம்முயிர் வாட்டிய தீயை மூட்டியவன் யாரோ. ஆதி சங்கரனோ சிதம்பர வன்கரமோ உம்மை சோதித்து சதி செய்து கட்டியதுதான் யாரோ. எவ்வுயிருக்கும் கருணை காண்பித்தீரே ஐயா, உம்மை தீ மூட்டி எரித்தானே எம்முயிர் ஐயா. ஐயோ நெஞ்சு பொறுக்கவில்லையே, நீவிர் செய்த பெருஞ்சீர்கடனை எப்படி சுமப்பேன் ஐயா. தமிழரை சோகத்தில் தள்ளும்படி செய்தானே, தமிழ் குருதி உயிர் குடி தூதிய சாத்தானே. அறம்பாடிக் கொன்றாலும் தீராதே ஐயா, நின் சிரம் கட்டத் தோன்றியவன் எவனோ அது எவனோ. களி உம்மை வாட்டியதே ஐயா, வந்த சத்தியமும் உம்மை காட்டியதே ஐயா. காத்திருந்தீரோ ஐயா, உம் பிள்ளைகள் நாங்கள் வர காத்திருந்தீரோ ஐயா. காட்டிக் கொடுத்தீரே ஐயா, நம் பகையை காட்டிக் கொடுத்தீரே ஐயா. ஞான சபையினுள் கருத்த எங்கள் பெருமானே.